சுவாமி, ஜீவ ஆதாரம் ஜீவநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்து இருக்கு இல்லையா, செமன், அதை கட்டுப்படுத்தினால்தான் வந்து முக்தி அடைய முடியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்போ எப்படி தனியாக காட்டில் போய் உட்காந்து தவம் பண்ணி அந்த நினைவே இல்லாமல் இருந்து அந்த அந்த விந்துவை கட் அப்படி கட்டுப்படுத்தி அதை அந்த லலாட மத்தியில் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணாதான் முக்தி அடைய முடியுமா, இல்லை இல்லறத்தில் இருந்து கொண்டே முக்தி அடைய முடியுமா அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா சில பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. அது ஒரு ஒரு அருமையான கதை இருக்குது, நான் அதுக்கப்புறமா நான் பேசும்பொழுது நான் சொல்கிறேன் அதை. இப்போ இதற்கு விளக்கம் சொல்லுங்கள்.
ஆணுக்கு எப்படி விந்து இருக்கோ அதே போல் பெண்களுக்கும் அந்த உணர்வுகள் இருக்குது. அது இயற்கையானது. நாம் வந்து என்ன நினச்சிட்ருக்குறோம் அப்படின்னா, நிறைய இன்றைக்கி வழிமுறைகளில் பார்த்தோம்னா விந்துக்களை கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தி அதை உச்ச நிலைக்கு நாம் எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம முக்தி அடைய முடியும் அப்படிங்கிற அந்த நிலைகளை ஏற்படுத்துகிறாங்க. சில வழிமுறைகள் நம்ம பார்க்குறோம். அதாவது பார்த்தோம்னா இந்த விந்து உருவாகிறதுக்கு காரணம் என்ன? நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ். அந்த ஹார்மோன் சரியாக வேலை செஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விந்து ப்ரொடியூஸ் ஆகணும். இன்னும் அந்த ஹார்மோன் வேலை செய்யலைன்னா விந்து வேலை செய்யலைன்னு அர்த்தம். இல்லை ஹார்மோனை வேலை செய்ய வைக்கலை அப்படின்னா அந்த விந்து வேலை செய்யாதுன்னு அர்த்தம். இது ரெண்டே ஆப்ஷன் தானே இருக்குது. அப்போது நாம் விந்துக்களை நாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதில் அந்த பேராற்றலோடு நாம் ஃபோக்கஸ் பண்ணோம்னாக்கா நம்ம உடம்புக்குள்ளே தேவையில்லாத இந்த ஹார்மோன் வேலை செஞ்சு ஆக இந்த உணர்ச்சிகளை இச்சைகளை நமக்குள்ளே தூண்டி என்ன பண்ணுறோம், நாம் தீமையான உணர்வுகளுக்குள்ளே தான் நாம் போகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இன்றைக்கி பல நபர்களை நம்ம பார்க்குறோம். ஆன்மீகம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஆக இந்த இச்சைகளுக்கு நாம் உட்பட்டு நாம் என்ன பண்ணுறோம், பல தீய பழக்க வழக்கங்களுக்கு நாம் போயிடுறோம். ஆனால் விந்துக்களை நானே கட்டுப்படுத்திடுவேன் அப்படின்னு மனசில் நீங்கள் கட்டுப்படுத்துனீங்கன்னா அது கட்டுப்படாது.
எப்போ நாம் வந்து அந்த தியானத்தின் மூலியமாக, யோகத்தின் மூலியமாக அந்த பேராற்றலோடு நாம் இணைய போகும்போது இந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய லயிச்சு ஆக நம்முடைய ஹார்மோனை ஆக சுரக்கக்கூடிய அந்த தன்மைகளை அது அந்த பேராற்றலோடு இணைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஆக இந்த விந்துக்களே பேராற்றலாக உருவாகி நம்முடைய உயிரை ஒளியாக மாற்றக்கூடிய அந்த தன்மை எப்போ வரும் அப்படின்னா, அந்த பேராற்றல்களை நாம் எடுக்க போகும்போது வரும். நானாக கட்டுப்படுத்திட்டு நான் போய் காட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு நான் துறவரம் போயிட்டேன் அப்படின்னா அதில் பிரயோஜனமே இல்லை. யார் ஒருவர் தீமைகளை துறக்கிறானோ அவன் தான் உண்மையான துறவி. ஊட்ட விட்டுட்டு நாட்டை விட்டுட்டு நான் போய் காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து தியானம் பண்ணுறேன், எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னா அவன் துறவி இல்லை. ஆக நாட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே நான் உட்காந்து ஆக நம்முடைய உணர்வுகளை புனிதமாக கணவன் மனைவியாக புனிதமாக நாம எப்போ நாம கணவன் மனைவியை மதித்து, மனைவி கணவனை மதித்து, ஆக குழந்தைகளை நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த நிலைகளை நாம் இருந்து, ஆக அது இயற்கையான முறைகளில் இருக்கக்கூடியதை, அது இயற்கை இயற்கையாக இருக்கக்கூடியதை நாம் இயற்கையாக பயன்படுத்தி அந்த உணர்வுகளை நாம் பேரொழியாக மாற்ற போகும்போது நிச்சயமாக குடும்பத்திலிருந்து நாம் முக்தி அடைய முடியுங்கிறத விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.